கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பயிற்சி கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில உற்சாகத்துடன் உச்சம் பெறும் பயிற்சியா இருக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் மேஷ ராசியில வருதுங்க இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் ரிஷப ராசியில வருதுங்க மேஷ ராசியுடைய ராசி அதிபதி பூமியின் அதிபதியான நிலக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் ரிஷப ராசியுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் கலைநயத்தையும் வித்தியாசமா சிந்திக்கிற திறனையும் அளிக்கக்கூடிய சுக்கிர பகவான் கார்த்திகை நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் பிரகாசமான ஒளியை வழங்கக்கூடிய சூரிய பகவான் இப்படி சூரியன் செவ்வாய் சுக்கிரன் ஆகிய முக்கியமான கோள்களின் துணையால நகரக்கூடிய ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த கார்த்திகை நட்சத்திரங்க என்னதான் கார்த்திகை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் மேஷ ராசியிலேயே இருந்தா கூட இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் ரிஷப ராசியில இருக்கிறதால இந்த சனி பயிற்சி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொன்னாங்க அப்படியே இருந்தாலும் இரண்டரை ஆண்டுகள் இருக்க இருக்கப்போகும் இந்த சனி பயிற்சியில கடைசி மூன்று மாதங்கள் தொண்ணூறு நாட்களுக்கு மட்டுமே இவர்கள் ஏழரை சனி பகவான் பிடியில இருப்பாங்க அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு பிரச்சனைகள் இல்ல கூடவே நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் கார்த்திகை நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்களுக்கு சனி பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுப்பாருங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும்

உதவி செய்வாங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதே வாழ்க்கை அப்படின்ற கூற்றின்படி எடுத்த காரியத்தையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றுவதுதான் இவர்களிடம் இருக்கும் ஒரு முக்கியமான குணம் அப்பேற்பட்ட உங்களுக்கு கடந்த அஞ்சு வருஷமா இரண்டாயிரத்தி இருபது முதல் நீங்க ஒரு விஷயம் நினைச்சீங்க அப்படின்னாக்கா அதை செய்ய முடியாம நிறைய நேரம் திணறி இருப்பீங்க அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாற போதுங்க நீங்க அதிகரிக்கும் உங்கள் சொல் செயலாகும் உங்களுடைய செயல் வெற்றி அடையும் சொல்லலாம் உங்களது உழைப்பால் மற்றவங்களையும் வைப்பீங்க யார் உங்களிடம் வாக்கு கொடுத்தாலும் அதன்படி அவர்கள் நடந்து கொள்ளாத சமயத்துல உங்களுக்கு கோபம் வருங்க செய்யவே நீங்களே பேசிடுவீங்க நேருக்கு நேரம் பேசுற நட்சத்திரத்துல இந்த நட்சத்திரம் முக்கியமான இடத்தை பிடிக்க

இருக்கு மயங்கிட்டீங்க மது மாது தண்ணி தம்னு இருந்துட்டீங்க அப்படினாக்கா உங்க வாழ்க்கையே பரமபதம் போல ஏனில ஏறறதும் பாம்புல இறங்கறதும் ஏனில ஏறறதும் பாம்புல இறங்கறதுன்ற மாதிரியே ஒரு நிலை இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ எந்த கடவுள் பிடிக்குதோ அந்த கடவுள வழிபடுங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க அது ரொம்ப நிறைய நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்கும் அப்படினு சொல்லலாம் இவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருந்தாலும் இப்பலாம் சரியான வேலை இல்லாம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அதிக அளவு சம்பளம் இல்லாம செய்யும் தொழில லாபம் இல்லாம இருக்கும் என்று நேர்ல வந்து பார்த்தவங்களா இருந்தாலும் சரி போன் பண்ணி பேசினவங்களா இருந்தாலும் சரி மெசேஜ் அனுப்பினவங்களா இருந்தாலும் சரி நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க அதுக்கான காரணங்களையும் அதை விளக்குறதுக்கான சூட்சமான பத்தியும் நான் சொல்றேன் நம்ம சேனல இது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இது வரைக்கும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி இப்பொழுது பதினோராவது வீடான மூத்த சகோதரர் மற்றும் லாபங்களை குறிக்கும் ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார் மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசியையும் ஏழாம் பார்வையால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையால்

சமூகத்துல வேலை தேடுறவங்களுக்கு வேலை கட்டாயம் கிடைக்குங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா போன அஞ்சு வருஷமாவே நல்ல வேலை இல்லாம நிறைய பேர் இந்த நட்சத்திரத்துல நம்மளுக்கு போன் பண்ணி இருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு அதை கரெக்டா பயன்படுத்திக்கங்க வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் நம்ம கிட்ட பண்ணி சொன்னதுல குருஜி இந்த மாதிரி நான் வேலையை விட்டுலான் இருக்கேன் வேலையில எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு எப்படா என்ன தூக்கலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாத்துட்டு இருக்காங்க என்ன புடிச்சு அமுக்குறாங்க என்னால முன்னேறவே முடியல

இருக்கு தேவைப்பட்ட எக்ஸாம் எழுதுங்க இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கான வருஷமா இருக்கும் நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு வெளிநாட்டுல போயிட்டு படிக்கலாம் வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யலாம் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு பிசினஸ் பண்ணலாம் வெளிநாட்டுக்கு இங்க இருக்கிற பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அங்க இருக்க பொருளை இம்போர்ட் பண்ணலாம் எப்படியாவது அயல்நாட்டு பணம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்கா நடக்குங்க முக்கியமா இந்த நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான லாபம் ஈஸியா கிடைக்குது அப்படின்னாக்கா இந்த லாபம் ஏதாவது ஏமாற்று வேலையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிப்பீங்க ஆனா உண்மையாலுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல லாபம் கிடைக்குங்க அதே நேரம் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லிட்டு பகுத்தறிந்து தெரிந்து கொள்வது உங்களுடைய கையில இருக்கு காதல்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அந்த காதல் திருமணத்துல போய் முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு ஒருவேளை அந்த காதல் உங்களை விட்டு விலகி போகுது அப்படின்னாக்கா அந்த காதலால் உங்களுடைய எதிர்காலத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரியான திருமணமா இருக்கும்

இருக்கு வேற என்னங்க வேணும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இல்லறம் இனிப்பாக அமைய ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏக்க இருக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்தா கூட உடல் நலம் இந்த காலகட்டத்தில் மேம்படும் உங்கள் எதிரிகளை தைரியமா எதிர்கொள்வீங்க உங்களுடைய கடன்களை அடைப்பீங்க நீங்க நிம்மதி பெருவிச்சு விடுவீங்க இதுவரை இருந்த அனைத்து தடைகள் கடன்கள் ஆரோக்கியம் மற்றும் எதிரிகள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகள் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கும் திறனை பெறுவாங்க ராகு கேது குரு சனி இவை அனைத்தும் உங்களுக்கு நல்லது செய்யும் கிரகங்களாக இந்த இரண்டரை வருடங்கள் அமைய போது அதனால உங்களுடைய கனவுகள் நினைவாகும் ஒரு சிலர் புதிய வீடு வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க அல்லது ஏற்கனவே தொடங்கி முடிக்க முடியாமல் இருக்கும் வீட்டை முடிப்பீங்க உங்கள் வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும் அது வீடு நிலம் கார்கள் வாகனங்கள் தங்க அணிகலன்கள் உடைகள் மற்றும் நகைகள் குவிக்கும் அளவிற்கு பாசிட்டிவ் எனர்ஜி பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம் அதனால நீண்ட காலமாக உங்கள் கடன் நிதிநிலை உயர்வதற்காக உழைப்பு தாங்க எப்பயுமே கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மூலதனம் இதை அனுபவிக்க சனி பகவான் உங்களுக்கு அட்டகாசமா உதவுவாரு என அவர்தான் தொழிற்காரகன் ஆயுட்காரகன் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் சனி பயிற்சியில இருந்து நீங்க பாக்காத பல நல்ல விஷயங்களை பார்க்க போறீங்க கேட்காத ஏகப்பட்ட சுபமங்கள செய்திகளை கேட்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்லலாம் உண்மையாலுமே சொல்றேன் போன பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே உங்களுடைய வாழ்க்கையில உற்சாகமே இல்லாம எதையுமே சாதிக்க முடியாம செய்யாத தவறுக்கு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பயிற்சி அட்டகாசமா தாங்க இருக்க போது கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துக்கு வந்துட்டாரு அவர் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன பத்து வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கிரிமெண்ட் போட்டதால விலவாசி என்னவோ மூணு மடங்கு ஏறிடுச்சு சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சம் தம்மோண்டு தான் ஏறி இருக்கு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க இந்த காலகட்டத்துல வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எவ்வளவோ திறமைகள் இருந்தும் முன்னேறவே முடியல மேல வரவே முடியல அதே டிசிக்னேஷன்லயே அதே வேலையிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இன்னும் நிறைய பேரு இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலைய செய்வீங்க செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம் இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம் ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம் ஆன்லைன்ல தொழில ஆரம்பிக்கலாம் அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும் வேலை விஷயமா இருக்கலாம் படிக்கிற விஷயமா இருக்கலாம் தொழில் விஷயமா இருக்கலாம் வெளிநாட்டுல அச்சடிச்ச பணம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் தாராளமா இருக்கு ஏராளமா இருக்கு முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்த ஏகப்பட்ட கனவுகள் ஆசைகளை சுமந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்காம நம்ம குடும்பத்துக்காக நம்ம புள்ள குட்டி பணக்காரர்களுக்காகவே வாழ்க்கையை ஓட்டி இருப்பாங்க உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் சம்பாதிக்கிற பணத்துல நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டு நல்ல சொகுசான காரை வாங்கி பைக்க வாங்கி நல்ல விலை உயர்ந்த செல்போனை வாங்கி யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கேள்வி குறிங்க நம்ம சந்தோஷமா இருக்கிறத விட நம்ம குடும்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டே ஓடி ஓடி உழைக்கிற நட்சத்திரத்துல ராசியில ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிங்க முக்கியமா இந்த ராசிக்காரர்களுக்கு வீட்டுல அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா சகோதரிகள் சொந்தகாரங்க நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலுமே முதல் ஆளா போய் இறங்கி நின்னு தட்டி கேக்குறதும் சரி நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதும் சரி இவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி சொந்தமா ஒரு வீடு இல்லங்க எளி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அதற்கேதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்துல பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு சொந்த நிலம் வாங்குறதுக்கு சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களே முக்கியமா நீங்க ஒரு வீட போய் பாருங்க இடத்தை போய் பாருங்க அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை குப்பிடணும் அந்த இடத்தை நீங்க சொந்தமாக்கிக்கணும் நிறைய பேர் நான் பாத்துருக்கேங்க எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க கார் வச்சிருப்பாங்க சொந்த வீடு இருக்காது அவங்க இருக்கிற ஊர்ல வடகு வீட்லயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா இவங்க எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க ஆனா இவர்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு நல்லது செய்யறது இல்லைங்க நல்ல விஷயங்கள் எதுவுமே நடந்ததே இல்ல அப்படின்னு சொல்லலாம் பெருசா கிடைக்கிற மாதிரி இருந்தா கூட சின்னதா கிடைச்சிடும் நிறைய விஷயங்களை ஏமாந்து இருப்பாங்க நண்பர்களே முதுகுல குத்தி இருப்பாங்க பணம் விஷயத்தால நிறைய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க காதல்ல ஏகப்பட்ட மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும் இளமை பருவத்துல இருந்து முதுமை பருவம் வரைக்குமே ஏதாவது ஒரு உறவை நினைச்சு கஷ்டப்படுறதுல ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் மனசுக்கு புடிச்ச மணமகன் மணமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் சொல்லலாம் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க இப்ப உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்ச்சிகள் வரிசையா ஒன்னு ஒன்னா நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கொடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும்ப்டாக்க இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம் முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு சில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு அந்த காலகட்டத்தில் குரு பகவான் மனைவி மக்கள் சுய தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க அதனால காலியா இருங்க சந்தோஷமா இருங்க அத பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனல இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய சூட்சமங்களை நான் சொல்றேன் அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம் அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சிவமங்கல நிகழ்ச்சிகளில் உங்க வீட்டில கொடுக்க போறாரு முக்கியமா இந்த நட்சத்திரத்துல நம்ம கிட்ட கேட்டதுல ஒரு முக்கியமான கேள்வி கல்யாணம் ஆயிடுச்சு குருஜி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கூட ஆகுது ஏழ்ரை டைம்ல கல்யாணம் பண்ண ஏழ்றரைக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணேன் ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்ல டாக்டர் கிட்ட செக்கப் பண்ணிட்டோம் எல்லாமே நல்லா தான் இருக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு அதற்கான நேரம் வரும்பொழுது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு இருக்காங்க எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க ஏன்னா அந்த இடத்துல தான் குரு பகவான் பார்வை சனி பகவானும் அந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் கொடுக்க இல்ல சாதகமா தான் இருக்காரு இந்த காலகட்டத்துல குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க குலதெய்வ வழிபாட போடுங்க பொங்கல் வைங்க வேண்டிக்கங்க மாவிளக்கு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கங்க வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் இந்த நொடி வேண்டிக்கிறேன் எதை பத்தியும் பயப்படாதீங்க தைரியமா இருங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போது உண்மையாலுமே சொல்றேன் இந்த நட்சத்திரக்காரர்கள் கடந்த பத்து வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகே இவங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்ல படிக்கிறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் காதல் செய்யறதா இருக்கட்டும் காதல் கல்யாணம் வரைக்கும் போகிறதா இருக்கட்டும் ஒருவேளை ஃபிக்ஸ் பண்ண கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயமா இருக்கட்டும் திருமணமே தள்ளி போறதா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறது தள்ளி போறதா இருக்கட்டும்

கூடவே வர மே மாசம் உங்களுடைய பேச்ச கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க ஸ்பீடா வார்த்தைய விட்டுருவீங்க அரிசிய கொட்டினா அழிலாம் வார்த்தைய கொட்டிட்டா அல்லவே முடியாது ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க யாரா இருந்தாலும் சரி பார்த்து பேசுங்க இல்லனா உறவுகள் முறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வண்டி வாகனத்துல வீட்டை விட்டு வெளியில போறீங்க அப்படின்னாக்கா பத்திரமா போயிட்டு வாங்க உங்களுடைய ஸ்பீட் லிமிட்லயே போங்க ரொம்ப ஸ்பீட் முறுக்காதீங்க ரோட்ல நம்ம போயிட்டு வேற எவனா வாடா போட்டிக்கு அப்படின்னு சொல்லுவான் ஏய் நீ போடா நான் பாத்துக்கிறேன் எனக்குன்னு வாழ்க்கை இருக்கு எனக்குன்னு வீட்டுல புள்ள குட்டிங்க இருக்கு ஃபேமிலி இருக்கு எந்த போட்டிக்கு நான் வர தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு ஒதுங்க உங்களுடைய கடமையை மட்டும் பாருங்க யாரு ஏத்தி விட்டாலும் சரி யாரு உசுப்பி விட்டாலும் சரி ஜம்முன்னு இருங்க வாழ்க்கை ஜம்முன்னு தான் இருக்கும் புரியுமே அது சூப்பர் டைலாக்ங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் வர மே மாசம் ராகு கேது பயிற்சியும் இருக்கு குரு பயிற்சியுமே இருக்கு இந்த பயிற்சிகள் உங்களுக்கு நல்லா இருக்கிறதால இந்த ரெண்டரை வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு எட்நூறு நாட்கள் சப்போர்ட்டா தாங்க இருக்கும் நீங்க அனுபவிச்சது எக்கச்சக்க

நீங்க செய்யணும்னு நினைச்ச பல விஷயங்களை செய்ய முடியாம போயிருக்கும் நாளைக்கு நாளைக்கு நிறைய விஷயத்தை தள்ளி போட்டிருப்பீங்க இந்த சொல்ற இருக்கிற ஏழு நட்சத்திரங்கள்ல பன்னிரண்டு ராசிகள்

சப்போர்ட்டையே நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்